ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஸ்கேலப் நெக் டிசைனுக்கு பிரைஸ் எவ்வளவுன்னு தான் இந்த வீடியோல வந்து நம்ம பார்க்க போறோம். இந்த டிசைனுக்கு நம்ம கம்மியா கூலி வாங்கிட்டாலும் மனசு கஷ்டமா இருக்கும், கூட கூலி வாங்கிட்டாலும் மனசு கஷ்டமா இருக்கும். டிசைன் தச்சா மட்டும் பத்தாத, அதுக்கான கரெக்டான அமௌண்ட் எவ்வளவு அப்படிங்கறத கண்டிப்பா நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இப்ப வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த நெக் டிசைனுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் வந்து என்னென்ன யூஸ் பண்ணிருக்கோம்னு பாத்தீங்கன்னா ரோப் மட்டும் யூஸ் பண்ணிருக்கோம். அது போக கேன்வாஸ் கண்டிப்பா நம்மளுக்கு தேவைப்படும். ரோப் ஒரு மீட்டரோட விலை பாத்தீங்கன்னா பத்து ரூபாய். கேன்வாஸ் பாத்தீங்கன்னா நம்ம இருபது ரூபாய் எடுத்துக்கணும். ஓகேங்களா? இந்த மாதிரி நெக் ஷேப்புக்கெல்லாம் இருபது ரூபாய் கண்டிப்பா நம்ம எடுத்துக்கணும். நெக் ஷேப் தைக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா இதை கட் பண்ணி இந்த ஸ்கேலப் வந்து நம்ம தச்சிருக்கோம் இல்லையா, இதுக்கு பாத்தீங்கன்னா நம்ம நூறு ரூபாய் வாங்கிக்கலாம். ஆனா பெரிய பெரிய டெய்லரிங் பொட்டிக்ல எல்லாம் பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பது ரூபாய் கண்டிப்பா வாங்கிக்கிடுவாங்க. நம்ம நூறு ரூபாய் மட்டும்தான் போட்டிருக்கோம். ஓகேங்களா? அது போக இந்த ரோப் வந்து தச்சிருக்கோம் இல்லையா, அந்த ஷேப்லயே அழகா நம்ம வந்து தச்சிருக்கோம் இல்லையா, அந்த ரோப் ஸ்டிச்சிங்க்கு பாத்தீங்கன்னா ஐம்பது ரூபாய் நம்ம வந்து சேர்த்திருக்கோம். ஓகேங்களா? இன்னும் பெரிய பெரிய டெய்லரிங் ஷாப்ல எல்லாம் கண்டிப்பா இந்த நெக் டிசைன் பிளஸ் ரோப்போட சேர்த்து கண்டிப்பா இருநூறு ரூபாயில இருந்து இருநூத்தி ஐம்பது ரூபாய் வரைக்கும் வாங்குவாங்க. இப்ப மொத்த டோட்டல் பாத்தீங்கன்னா நூத்தி எண்பது ரூபாய் வருது. ஓகேங்களா? நம்ம வந்து ரவுண்டா இந்த டிசைனுக்கு இருநூறு ரூபாய் சேர்த்து வாங்கிக்கலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம எல்லாருமே லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நெக்ஸ்ட் வீடியோல வேற ஒரு டிசைனோட பார்க்கலாம். Thank you.